வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் டாடா மோட்டார்ஸ் பங்குகளில் ஏற்பட்ட திடீர் சரிவு மற்றும் அதன் பின்னணியில் உள்ள காரணங்களைப் பற்றி பார்க்கப் போகிறோம். இன்று காலை வர்த்தகத்தில் டாடா மோட்டார்ஸ் பங்குகள் கிட்டத்தட்ட பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வரை சரிந்து ஐநூற்று முப்பத்தைந்து ரூபாய் என்ற குறைந்தபட்ச நிலையை தொட்டது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த திடீர் சரிவுக்கு என்ன காரணம்? வாங்க பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பங்கு சரிவுக்கு முக்கிய காரணம் டாடா மோட்டார்ஸின் இங்கிலாந்து துணை நிறுவனமான Jaguar Land Rover J L R April மாதத்திற்கான அமெரிக்காவுக்கான ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்ததுதான். டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் சமீபத்தில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. JLR பற்றி கூடுதல் தகவல். ஜாகுவார், ரேஞ்ச் ரோவர் மற்றும் டிஃபெண்டர் போன்ற சொகுசு வாகனங்களை உற்பத்தி செய்யும் JLR அமெரிக்காவில் உற்பத்தி ஆலைகளை கொண்டிருக்கவில்லை. அவர்கள் அமெரிக்காவின் தேவையை பூர்த்தி செய்ய முழுமையாக ஏற்றுமதியை நம்பியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் கடைசி காலாண்டில் மட்டும் JLR நிறுவனம் அமெரிக்காவிற்கு முப்பத்தெட்டாயிரம் வாகனங்களை ஏற்றுமதி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. JLR ரிப்போர்ட். இது குறித்து JLR வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்கா JLRன் சொகுசு பிராண்டுகளுக்கு ஒரு முக்கியமான சந்தை. நாங்கள் வணிக கூட்டாளர்களுடன் புதிய வர்த்தக விதிமுறைகளை மேற்கொண்டு வருகிறோம். அதே நேரத்தில் நடுத்தர மற்றும் நீண்ட கால திட்டங்களையும் வகுத்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளது. பங்கு விலையில் சிறு ஏற்றம் இருப்பினும் இந்த செய்தியால் கடும் சரிவை சந்தித்த டாடா மோட்டார்ஸ் பங்குகள் சிறிது நேரத்திற்குப் பிறகு சற்று மீண்டு வந்தது. ஆனாலும் வர்த்தக முடிவில் ஐந்து புள்ளி ஐந்து சதவீத சரிவுடன் ஐநூற்று எழுபத்து ஒன்பது ரூபாய்க்கு முடிவடைந்தது. Reason two, Tata Motors March two thousand twenty five sales report. இதற்கிடையில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான தனது விற்பனை அறிக்கையையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி உள்நாட்டு விற்பனை கடந்த ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது பெரிய அளவில் மாற்றமில்லாமல் தொன்னூறாயிரத்து ஐநூறு யூனிட்களாக உள்ளது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தொன்னூறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு யூனிட்கள் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. பயணிகள் வாகனங்கள் உட்பட மின் வாகனங்கள் மூன்று சதவீதம் உயர்ந்து ஐம்பத்தோராயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு யூனிட்களாக உள்ளது. ஆனால் வணிக வாகன விற்பனை மூன்று சதவீதம் குறைந்து நாற்பத்து ஒன்றாயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு யூனிட்களாக பதிவாகியுள்ளது. முழு நெடுநாள் பொருளாதார ஆண்டு இரண்டாயிரத்தி அனத்தாறு இருபத்தைந்துக்கு டாடா மோட்டார்ஸின் குரோஸ் டாமெஸ்டிக் சேல்ஸ் நான்கு சதவீதம் குறைந்து ஒன்பது லட்சத்து பன்னிரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்து ஐந்து யூனிட்களாக உள்ளது. இது முந்தைய நிதியாண்டில் ஒன்பது லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்து பதினைந்து யூனிட்களாக இருந்தது. பாசஞ்சர் வாகன் விற்பனை மூன்று சதவீதம் சரிந்து ஐந்து லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று யூனிட்களாகவும், காமர்சல் வாகன் விற்பனை ஐந்து சதவீதம் சரிந்து மூன்று லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து தொன்னூற்று மூன்று யூனிட்களாகவும் உள்ளது.
Tata Motors share target price மற்றும் பர்ஃபார்மன்ஸ் ட்ரெண்ட் லைன் தகவலின்படி டாடா மோட்டார்ஸ் பங்குகளின் ஆவரேஜ் டார்கெட் பிரைஸ் எண்ணூற்று நாற்பத்து மூன்று ரூபாயாக உள்ளது. இது தற்போதைய விலையிலிருந்து முப்பத்து ஏழு சதவீதம் உயர்வுக்கான வாய்ப்பை காட்டுகிறது. முப்பது ஆய்வாளர்களின் ஒருமித்த பரிந்துரை வாங்க என்பதாக உள்ளது. சமீபத்திய பங்குச்சந்தை நிலவரம் இன்று டாடா மோட்டார்ஸ் பங்குகள் ஐந்து புள்ளி ஐந்து சரிந்து ஐந்து புள்ளி எழுபத்து ஒன்பது ரூபாய்க்கு முடிவடைந்தது. அதே நேரத்தில் பெஞ்ச்மார்க் சென்செக்ஸ் இரண்டு புள்ளி தொன்னூற்று ஐந்து சதவீதம் சரிந்தது. இந்த ஆண்டு இதுவரை டாடா மோட்டார்ஸ் பங்குகள் இருபத்தி ஒன்று சதவீதம் சரிந்துள்ளதுடன் கடந்த ஒரு வருடத்தில் நாற்பத்து மூன்று சதவீதம் சரிந்துள்ளது. தற்போது நிறுவனத்தின் சந்தை மதிப்பு இரண்டு கோடி பதினோராயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாயாக உள்ளது. முடிவாக ஜாகுவார் லாந்த் ரோவரின் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி நிறுத்தம் மற்றும் மார்ச் மாத விற்பனை புள்ளி விவரங்கள் டாடா மோட்டார்ஸ் பங்குகளில் இந்த சரிவுக்கு முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுகின்றன. பங்குச்சந்தை நிலவரங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும் என்பதால் முதலீட்டாளர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பங்குச்சந்தை செய்திகளுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.